India is my country. All Indians are my brothers and sisters. I love my country and I am proud of it.
இன்றைய முக்கிய செய்திகள். நூற்றி முப்பத்தி ஒன்பது பேருக்கு மத்திய அரசு கௌரவம். தமிழ் திரையுலகை சேர்ந்த அஜித்துக்கு பத்மபூஷன், கிரிக்கெட் வீரர் அஸ்வினுக்கு பத்மஸ்ரீ விருது. மேம்பட்ட நிர்வாகம் மற்றும் நெருக்கடி குறைப்பு உள்பட ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தால் பலன்கள் ஏராளம். குடியரசு தின உரையில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு உறுதி. மீண்டும் மஞ்சப்பை திட்டம் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. தமிழக அரசு பெருமிதம். விளையாட்டுச் செய்திகள். சென்னையில் நடந்த இருபது இரண்டாவது இருபது ஓவர் கிரிக்கெட்டில் இந்திய அணி வெற்றி. ஆஸ்திரேலியா ஓபன் டென்னிஸ் சபலன்காவை வீழ்த்தி மெடிசன் கீஸ் சாம்பியன். நன்றி, வணக்கம்.
So happy to welcome our counselor and Thiru Arunachalam sir and uh, Deepan and also our S M C members, parents and my dear children and my dear teachers. I am so happy. And today we are celebrating our seventy-sixth Republic Day in our school premises. This day is celebrated throughout in all the government offices, schools, colleges and everywhere. I think you know why we are celebrating this. In the குடியரசு தினம் ஏன் நம்ம கொண்டாடுறோம்? நம்மளோட கான்ஸ்டிடியூஷன் வந்து நிறைவடைந்து இன்னைக்கு வந்து இத்தனை வருஷங்களாகி நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். அதை நினைவு கூறும் வகையில் தான் இந்த குடியரசு தினம் கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட டெல்லியில வந்து இந்த கொடியேற்றம் வந்து மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கும். நம்மளோட சீஃப் கெஸ்ட் இந்த இயர் வந்து யார் வந்திருக்காங்கன்னா பிரான்ஸ் அதிபர் மிஸ்டர் இமானுவேல் அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி நமக்கு இந்த விழா வந்து சிறப்பாக கொண்டாடப்படுது. மெயினாக இதில் நீங்கள் வந்து மாணவர்களாகிய நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நமக்கு வந்து எப்படி இந்த சுதந்திரம் கிடைச்சது, குடியுரிமை எப்படி கிடைச்சது, இந்த தினம் எப்படி கொண்டாடப்பட்டது, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஆஸ் அ ஸ்டூடெண்ட்டாக you have to do your duty. இன்னைக்கு ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, விளையாட்டு வீரர்கள், தொழிலதிபர்கள், மற்ற எந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் இன்னைக்கு வந்து சிறப்பான கௌரவமான ஒரு பரிசு அந்த மாதிரி நமக்கு விருது கொடுக்குறாங்க. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த செஸ் வீரர் வீராங்கனை அவங்களையும் இன்னைக்கு வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. So everything is possible for you. உங்கள் கையிலையும் உங்ககிட்ட நிறைய திறமைகள் இருக்குது. நீங்களும் உங்களோட திறமைகளை வளர்த்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு விழாவில் வந்து ஒரு நேஷ்னல் டேல நீங்களும் அதை பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு ப்ரைஸ் வாங்குற அளவுக்கு உங்களோட தகுதியை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். நமக்கு இந்த விழாவிற்கு நம்மளோட வருகையை ஏற்று நடத்தி கொடுத்த திரு கவுன்சிலர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். மற்றும் நம்மளோட தலைவர் அவங்க வந்து திரு அருணாச்சலம் சார் அவங்களும் சொன்ன உடனே இன்னைக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு வந்து கலந்துட்டாங்க. நம்மளோட எஸ்எம்சி எல்லாருமே எஸ்எம்சி உறுப்பினர்கள், then teachers, parents and our students all are unitedly we are celebrating this, and I wish you all a happy Republic Day. And one thing நம்ம வந்து நம்மளோட ஃபார்மர் பிரசிடென்ட் திரு அப்துல் கலாம் சொன்னதை என்றைக்குமே மறக்கக்கூடாது. Country's destiny is shaped in the classroom. ஒரு நாட்டின் தலைமுறை எங்கே நிர்ணயிக்கப்படுகிறது? வகுப்பறையில தான். ஸோ நீங்கள் இன்னைக்கு நல்லா கற்று எல்லா திறன்களையும் வளர்த்து வந்தீங்கன்னா நாளைக்கு நம்மளோட நாட்டோட தலைவிதியே மாற்றப்படும். ஒரு நல்ல மாணவர்களாக உருவாகி வந்து நம்மளோட படிக்கிற ஸ்கூலுக்கும் சரி, உங்களோட பெற்றோர்கள், தென் நாட்டுக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும்னு உங்களுக்கு இந்த குடியரசு தினத்தில் வாழ்த்துறோம். நமக்கு நம்மளோட அழைப்பை ஏற்று வந்த அனைவருக்கும் எங்களோட பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற கவுன்சிலர் அவர்களுக்கும் மற்றுமுள்ள பெற்றோர்கள், தாய்மார்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து, இந்த குடியரசு நாளில் நீங்கள் நல்லா படித்து பல பரிசுகள் வாங்குவோம் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
விழாவை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்துள்ள தலைமை ஆசிரியர் உட்பட அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், எஸ்எம்சி மெம்பர்ஸ் உள்ளிட்ட மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாணவ செல்வங்கள் எல்லாமே இந்த குடியரசு தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன ரீசன்னா, நம்ம நாடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி சுதந்திர தினம் பெற்றாலும் நமக்கு வாக்குரிமை, குடியுரிமை இல்லை. அதை பெறுவதற்காக நம்ம முன்னாடி இருந்த தலைவர்கள் அவர்கள் எல்லாம் வந்து அவர்களுடைய உழைப்பால கிடைத்தது தான் இந்த குடியரசு தினம். அது வந்து இந்த குடியரசு பெறுவதற்காக அவர்களை அவர்கள் அவர்களை போற்றி நினைவு கூறும் வகையில் கொண்டாடப்படுகிற தினம்தான் இந்த குடியரசு தினம். இந்த குடியரசு தின நன்னாளில் நாம் அனைவரும் நம்ம தலைமை ஆசிரியர் சொன்னது போல மாணவ செல்வங்கள் அனைவருமே வந்து நாளைய எதிர்காலம் வந்து வகுப்பறையில தான் வந்து இந்த மாணவ செல்வங்களால தான் உருவாக்கப்படும். ஸோ அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் அனைவருமே வந்து உங்களுடைய கடமையை சீரும் சிறப்பாக செய்து நம்ம நாட்டிற்கும் நம்ம வீட்டிற்கும் நாட்டிற்கும் பெருமை தேடி தர வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த அரியதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே அந்த அதான்.
நமது பள்ளி மழை.
தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட தாயகம் காத்திட தன்னலம்.
ஒவ்வொரு வருடமும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று குடியரசு தினத்தை சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். எத்தனை மதம், எத்தனை மொழி, எத்தனை ஜாதிகள், எத்தனை பிரிவுகள் இருந்தாலும் நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள் தான். வாழ்க மக்கள், வளர்க பாரதம். நன்றி.
அப்பர் பிரைமரி மாணவர்கள் அந்த ஒற்றுமை இருந்தா.
இந்த எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவில் இங்கே இந்த பூத்தப்பேடு மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி சார்பில் நம் தலைமை ஆசிரியர் அவர்களின் ஏற்பாட்டில் உட்பட ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாணவ செல்வங்களுக்கும் வகுப்பறையில்தான் நாளைய இந்த தமிழ்நாட்டின் எதிர்காலம் உருவாகுது என்று கூறிக்கொண்டு மாணவ செல்வங்கள் அனைவருமே வந்து இந்த நன்னாளில் தம தனது கடமையை சீரும் சிறப்பாக செய்வோம் என்று உறுதியேற்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு குடியரசு தின வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.